வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலை நேரத்தில் உங்களுடன் சேர்ந்து நம் ஆண்டவர் இயேசுவின் திருப்பாதத்தில் நமது இருதயத்தை அர்ப்பணிக்கப் போகிறோம். இந்த ஜெபம் உங்கள் நாளை ஆசீர்வதிக்கட்டும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் இனிய இயேசுவே, இன்றைய நாளை முழுவதுமாக உமக்கே அர்ப்பணிக்கின்றேன். என் உள்ளம், என் செவிகள், என் வார்த்தைகள் எல்லாம் உங்களை மகிழ்விக்கட்டும். நேற்று என்னை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. நான் செய்த பாவங்களை நினைத்து பசியோடு உம்மிடம் வருகின்றேன். நான் செய்த தவறுகளுக்காக வருந்துகின்றேன். தந்தையே, என் பாவங்களால் உம்மை வேதனைக்குள்ளாக்கினேன். அன்பும் இரக்கமும் நிறைந்த இயேசுவே, என்னை மன்னியும். இரக்கத்தின் தாய் மரியே, நீங்கள் எப்போதும் என் வழிகாட்டியாக இருந்தீர்கள். உங்கள் மடியில் இன்று என் இருதயத்தை வைக்கின்றேன். இன்றைய இந்த புதிதான நாளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. மீண்டும் ஒரு புதிய நாள் நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய தூய சித்தத்தின்படி வாழ எனக்கு தரும் புதிய வாய்ப்பு இது. இன்று நடக்கும் எல்லா சந்திப்புகளிலும், என் வார்த்தைகளிலும், என் எண்ணங்களிலும் நீங்கள் ஒளி வீசும். என்னுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், என் குடும்பத்தினர் அனைவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தில் பாதுகாக்கப்படட்டும். திருச்சபைக்கு தலைவராக செயல்படும் திருத்தந்தை, ஆயர்கள், எங்களுடைய பங்கு தந்தை அனைவரையும் ஆசீர்வதியும். உங்கள் திருச்சபை தூய்மையுடன் நிலைத்திருக்க என்னுடைய ஜெபமும் சேரட்டும். உடலிலும் உள்ளத்திலும் வலிமையோடு இருக்க உதவும். நீங்கள் அளித்த கல்வியில் நான் நல்ல முறையில் முன்னேற என் திறமையை ஆசீர்வதியும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பும், வேலை செய்பவர்களுக்கு நேர்மை, பொறுப்பு, விசுவாசத்தை அருளும். இன்று நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் என்னை வழி நடத்தும். நீங்கள் இல்லாமல் ஒரு அடியும் கூட நான் எடுத்து வைக்க இயலாது.
பாவத்தின் வழியிலிருந்து என்னை காத்து வழி நடத்தும். உமது அருளால் என் மனம் நிரம்பட்டும். என் சுற்றமும் என் வழியும் பாதுகாக்கப்படட்டும். இரக்கத்தின் இறைவா, நான் என் மனதை தாழ்த்துகிறேன். மனப்பெருமை இல்லாமல் என் சகோதரரை அன்புடன் பார்ப்பதற்கும் மன்னிக்கவும் மன்னிப்பு கேட்கவும் தயங்காமல் இருக்க உதவும். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள் என்ற உங்கள் வார்த்தையை நம்புகிறேன். என் வாழ்க்கையின் சுமைகள் அனைத்தையும் இன்று உங்கள் பாதங்களில் வைக்கின்றேன். நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்பதே என் வாழ்வின் மிகப்பெரிய நம்பிக்கை. அன்பின் தாய் மரியே, என் ஜெபங்களை உங்கள் கைகளில் ஏற்று உங்கள் மகனிடம் பரிந்துரை செய்யும். இன்று உம்மை நேசிக்க, மதிக்க, மகிழ்விக்க ஒரு தூய்மையான நாளாக மாற்றும். நான் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உம்மை என் மூலமாக காணட்டும். என் வார்த்தைகள் காயப்படுத்தாமல், என் செயல்கள் யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கட்டும். நீங்கள் எனக்காக சிலுவையில் உயிர் நீத்ததை நினைத்து என் வாழ்வின் சிந்தனை மாறட்டும். என்னை பாதுகாப்பதும் வழி நடத்துவதும் உங்கள் பங்கு. அன்பின் தாயாக என் குடும்பத்தையும் என்னையும் மறைமுகமாக சேர்த்து வையுங்கள். புனித அந்தோணியாரே, புனித யோசேப்பே, என் வாழ்க்கைக்காக ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தில் தந்தை கடவுளிடம் இந்த ஜெபத்தை கொண்டு செல்கிறேன். ஆமேன். இன்றைய இறைவார்த்தையை தியானிப்போம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள். ஒருவர் மற்றவரோடு பழகும்போது எல்லாரும் மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
இன்றைய இறைவார்த்தை நம்மை தாழ்மையுடன் நடக்க அழைக்கின்றது. இது ஒரு அழகுமிக்க ஆன்மீக பாடம். முதலில் இறைவன் மனத்தாழ்மையை அணிய சொல்லுகிறார். மனத்தாழ்மை ஒருவரின் பலவீனம் அல்ல. மனத்தாழ்மை என்பது இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கும் ஒரு நிலை. இரண்டாவது, நாம் தாழ்ந்து நடந்தால் இறைவன் நம்மை சரியான நேரத்தில் உயர்த்துவார். அவர் காலம் தாமதமாக தெரிந்தாலும் மிகச் சரியாகும். அவருடைய நேரம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலுக்கும் சரியான விடையை தரும். மூன்றாவது, இறைவன் நம்மிடம் சொல்கிறார், உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் ஒப்படையுங்கள் என்று. நாம் சுமக்க முடியாத பாரங்களை கூட அவர் எடுத்துக்கொள்வார். அவர் நம்மை நோக்கி அழைக்கின்றார். அவர் நம்மை நேசிக்கின்றார். நம்மை கைவிடுவதில்லை. இந்த இறை வார்த்தையில் உள்ள ஒவ்வொரு வரியும் நம்மை நேசிக்கும் கடவுளின் இதயத்திலிருந்து வெளிப்படும் வார்த்தையாகவே இருக்கின்றன. சந்தேகங்கள் வந்தாலும் நம்புங்கள். சோதனைகள் வந்தாலும் தாழ்மையுடன் இருங்கள். கவலைகள் வந்தாலும் அவரிடம் ஒப்படையுங்கள். ஜெபம். இயேசுவே, நான் உம்மை நேசிக்க வேண்டியவனாயிருந்தும் பல நேரங்களில் உம்மை மறந்தேன். உலகில் உற்சாகம் தேடி உம்மை தொலைத்தேன். என் சொற்களில், என் செயல்களில், என் சிந்தனையால் உம்மை வருவித்தேன். உம்மை எதிர்த்தேன். ஆனால் நீங்கள் ஒருபோதும் என்னை விட்டு விலகவில்லை. என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் நீர் தொங்கினீர். என் மீட்புக்காக உயிரையும் கொடுத்தீர். அந்த அன்புக்கேற்ப நான் வாழவில்லை. இயேசுவே, என்னை மன்னியும். என் பாவங்களை போக்கும். என் இருதயத்தை மாற்றும். இந்த நொடியில் உங்களை என் வாழ்வின் மையமாக ஏற்கின்றேன். எனது மனதை நீங்களே ஆட்கொள்ளும். உம்மை மட்டும் நேசிக்கவும் உம்மை மட்டும் நாடவும் எனக்கு அருள் தாரும். இயேசுவே, இன்று முதல் உங்களோடு நான் நடக்க விரும்புகின்றேன். என் அன்பு முழுவதையும் உமக்கே அர்ப்பணிக்கின்றேன். உம்முடைய இரக்கமே என் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கட்டும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.